T N P S C group ஃபோரில் தொடரும் தொடர்பும் அறிதலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து வருங்க. அந்த விதத்தில் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து புக்கில் உள்ள இம்பார்ட்டண்டான தொடர்பும் அது யார் சொன்னாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். Hi hello government officers, welcome to daily five minutes study. இது போன்ற நிறைய யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் தொடர்ந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டே இருக்க போகிறோம். அதெல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜை free study materials already upload பண்ணிகிட்ருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கான தொடரும் தொடர்பும் அறிதல் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இது ரெண்டுமே வந்து சொன்னது கணியன் பூங்குன்றனார். அடுத்ததாக திருமூலர். ஒன்றை குலம் ஒருவனை தேவன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அன்பே சிவம். அன்பே சிவம் அப்படிங்கிறதுமே திருமூலர் சொன்ன ஒரு வாக்கியம்தான். அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாரதியார். மனதில் உறுதி வேண்டும், சென்றிடுவீர் எட்டு திக்கும், கலைச்செல்வங்கள் யாவும் கொணர்திங்கு சேர்ப்பீர், அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதுங்கில்லையே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஓடி விளையாடு பாப்பா, தையலை உயர்வு செய், காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல், ஜெய பேரிகை கொட்டடா, ஆயிரம் உண்டிங்கு சாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி, எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும். இந்த பத்து வாக்கியங்களும் பாரதியார் சொன்னது. அடுத்தது ஔவையார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, ஊருடன் கூடிவாள், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம், கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், பசி வந்திட பத்தும் பறந்து போகும். ஸோ இது ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இந்த பதினோரு வாக்கியங்களும் ஔவையார் சொன்னது. இது நம்ம புத்தகத்தில் ஸ்கூல் புக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இளங்கோவடிகள். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவோர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், தேரா மன்னா செப்புவது உடையேன், யானோ அரசன் யானோ கள்வன். இந்த ஐந்து வாக்கியங்களும் இளங்கோவடிகள் சொன்னது. நெக்ஸ்ட்டு நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ பழகுங்கள், புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டுமடா. இந்த ஆறு வாக்கியங்களும் நாமக்கல் கவிஞர் சொன்னது.
அடுத்ததாக பாரதிதாசன் பார்க்கலாம். இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்டானது. புதியதோர் உலகம் செய்வோம், நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம், இருட்டறையில் உள்ளதடா உலகம், கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமைமாட்ட நினைக்கும் சிறைச்சாலை, பெண்ணடிமை தீரும் மட்டம் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை திருதல் முயற்கொம்பே.
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group four study material plus maths video classes starting at ninety nine rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த ஆறு வாக்கியங்களும் பாரதிதாசன் சொன்னது. அடுத்தது அறிஞர் அண்ணா. மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், மறப்போம் மன்னிப்போம். இந்த ஐந்து வாக்கியங்களும் அறிஞர் அண்ணா கூறியது. அடுத்ததாக ராமலிங்க அடிகளார். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசித்திரு தனித்திரு விழித்திரு, அம்பலப்பாட்டே அருட்பாட்டு அல்லாதார் பாட்டெல்லாம் மருட்பாட்டு, கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும். இந்த ஐந்து வாக்கியமும் வள்ளலார் கூறியது. விவேகானந்தர். விழுமின் எழுமின் அயராது உழைமின், விழு எழு வெற்றி வெற்றி கிட்டும் வரை ஓயாதே. நெக்ஸ்ட்டு மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், நீராடும் கடலுடுத்த. அடுத்ததாக திருவிகா. பகுத்தறிவு மூளைக்கு ஆன்மீகம் ஆன்மாவுக்கு அப்படின்னு சொன்னது திருவி கல்யாண சுந்தரனா. நக்கீரர். உண்பது நாழி உடுப்பது இரண்டே, செல்வத்து பயனே ஈதல். இது ரெண்டுமே இம்பார்ட்டண்டான வாக்கியம், நிறைய ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. இதை சொன்னது வந்து நக்கீரர். அடுத்ததாக தாயுமானவர். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர்பூசை கொள்வாராய், எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. இது ரெண்டும் தாயுமானவர் கூறிய கூற்று. அடுத்ததாக பெருங்கடுங்கோ. வினையே ஆடவர்க்குயிரே வாழ்நுதல். அடுத்ததாக கபிலர் சொன்னது உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ. அடுத்ததாக லாஸ்ட் ஒன் காரைக்கால் அம்மையார் கூறியது பார்த்துடலாம். அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே, அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே. ஸோ இன்றைக்கி தொடர்பும் தொடர்புறதில் முக்கியமான மேற்கோள்கள், அதை சொன்னவங்க யார் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த இம்பார்ட்டண்டான ஒன் வேர்ட்ஸ் வந்து பார்க்கலாம். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.